திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga matrimony channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம்.
மணமகள் பெயர் தேவதர்ஷினி. இவங்களுக்கு வயது வந்துட்டு இருபத்தி ஒம்பது வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஏ தமிழ் படித்து முடிச்சுட்டு இவங்க ஒரு ப்ரைவேட் செக்டாரில் மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒர்க்குக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முதல் திருமணம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த மணமகள் தான் அப்படிங்கிறதுனால தனக்கு மணமகனாக வரக்கூடியவரும் தன்னை மாதிரியே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த மணமகனாக இருந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இன்றைக்கி படிச்சுட்டு மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறதுனால தன்னை மாதிரியே படிச்சுட்டு ஒரு ஸ்மார்ட்டான வேலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல அழகான கணவராக எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்க்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு பெண் வீட்டார் சைட்லேருந்து பத்து பவுன் நகை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு நாலு பவுனில் செயின் போடுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பைக் வாங்கி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு தூரங்குறிச்சி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மணமகனாக கிடைச்சா ஓகே, கிடைக்காத பட்சத்தில் எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முப்பது வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக குடிப்பழக்கம் எதுவும் மணமகனுக்கு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டு மணப்பெண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை பற்றி மேலும் சில விவரங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுபாஷினி. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஏழு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஆதி திராவிடம் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிஏ பண்ணிவிட்டு ஃபேன்சி ஏஜென்சியாக ஒர்க்குக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மாதம் ஆனால் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் சொந்த பந்தம் கூட யாரும் இல்லாமல் இன்றைக்கி தனிமையில் தனி வீட்டில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள்னாச்சும் தன்னுடைய தன்னோட ஃப்ரெண்டாக பழகி தன்னை சந்தோஷமாக அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு தன்னை மறு திருமணம் பண்ணிக்க போகிறவருக்கு வந்துட்டு குழந்தை இல்லாமல் இருந்தால் பெட்டர் பெட்டராக நினைக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க காஞ்சிபுரம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை பற்றி மேலும் சில விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம்.